நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிருப்பாங்க, ஆனால் அவங்களால அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியாமல் போயிருக்கலாம். அதே மாதிரி வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு காலேஜில் சீட் கிடைக்கணும்னு நினச்சிருப்பாங்க, ஆனால் அதுவுமே நடந்திருக்காது. அதுக்கப்புறம் ஒரு பெஸ்ட்டான ஒரு லைஃப் பார்ட்னர் அமையணும்னு நினச்சிருக்கலாம், பட் அதுவுமே நடக்காமல் இருந்திருக்கலாம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அதுக்கு காரணம் வேறு யாரும் இல்லை, நீங்கள் தான். ஏன் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னா அந்த வேணும்னு நினைக்கிற விஷயங்களுக்கு ஈக்குவலாக நெகட்டிவான ஓவர் திங்கிங் நம்ம பண்ணியிருப்போம். ஸோ அந்த ஓவர் திங்கிங் பண்ணதுனால தான் அந்த விஷயம் நம்மளை விட்டு தூரமாக போகிறது, இல்லைன்னா நம்மளுக்கு அதை நடக்காமல் போகிறதுலாம் நடந்திருக்கும். அதை விட்டுட்டு நம்மளுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்திற்கான செயலை வந்து செஞ்சாலே உங்களுக்கான பெஸ்ட்டு வந்து உங்களுக்கு அமையும். உதாரணத்துக்கு நம்ம காலேஜு சீட் கிடைக்கணும்னு நினச்சிருக்கோம். அந்த காலேஜில் வந்து சீட் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அதை பற்றின ஓவர் திங்கிங் பண்ணியிருப்போம். உதாரணத்துக்கு, எனக்கு அந்த காலேஜில் சீட் கிடைக்குமா, என்னால் வந்து அந்த காலேஜில் சர்வே பண்ண முடியுமா, என்னால் அந்த ஃபீஸ் கட்ட முடியுமா இப்படின்னு சொல்லிட்டு அந்த காலேஜில் சீட் கிடைக்கிறதுக்கு முன்னக்கூட்டி அதை பற்றின நெகட்டிவான தாட்ஸை வந்து நம்ம மைண்டில் வந்து ஸ்டோர் பண்ணிகிட்டே இருப்போம். அப்படி இருக்கும்போது அந்த விஷயம் நடக்காது. அதை விட்டுட்டு உங்களுக்கு அந்த காலேஜில் சீட் கிடைக்கணும்னா அதுக்கு என்ன செய்யணுமோ, உங்களால் என்ன செய்ய முடியுமோ அந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி உங்களுடைய வேலையை நீங்கள் சிறப்பாக செஞ்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய பெஸ்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக சீட் கிடைக்கும். அப்படி கிடைக்கலனா கூட இதை விட பெஸ்ட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை வந்து சேரும். ஸோ ஓவர் திங்கிங் பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணணும். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறதா இருந்தால், இப்போது நிறைய பேர் லோன் வாங்கியிருப்பாங்க. ஆனால் அது இஎம்ஐ கட்டும்போது மட்டும் அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். லோன் வாங்கும்போது மட்டும் ரொம்ப ஹாப்பியாக வாங்குவாங்க. ஏன் அப்படின்னா அந்த பணத்தை வச்சு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து வாங்கியிருக்கலாம். ஸோ அப்போது அதனால அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்போது உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். அதே இது இஎம்ஐ கட்டும்போது மட்டும் உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கோவமாக இருக்கும், வீட்டிலலாம் டென்ஷன் ஆகிட்டு எல்லாருக்கிட்டையும் புலம்பிகிட்டே இருப்பாங்க. என்னால் லோன் கட்ட முடியல, இஎம்ஐ கட்ட முடியல, எனக்கு நிறைய கடன் இருக்குது, அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதை பற்றின நெகட்டிவான ஓவர் தாட்டை வந்து நம்ம மைண்டில் வந்து போட்டு அப்படி டென்ஷன் ஆகிட்டே இருப்போம். அதெல்லாம் விட்டுட்டு இந்த இஎம்ஐ கட்டும்போது நீங்கள் லோன் வாங்கும்போது ஒரு லோன் ஒரு இடத்துல நீங்கள் பேங்க்கில் வாங்குறீங்கன்னா உங்களுடைய கெப்பாசிட்டி தெரிஞ்சு தான் அவங்க வந்து லோன் கொடுத்துருப்பாங்க. அப்போது உங்களால் கட்ட முடியுன்ற நம்பிக்கையில் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்களுக்கே அந்த நம்பிக்கை இருக்கும்போது நம்மளுக்கே அந்த நம்பிக்கை இல்லை. ஸோ நம்மளும் அதை நம்பி என்னாலையும் கட்ட முடியுன்ற நம்பிக்கையோடு உங்களுக்கு அந்த லோன் இஎம்ஐ கட்டுறதுக்கான என்னென்ன வேலை உண்டோ அந்த வேலையை நீங்கள் சிறப்பாக செஞ்சுட்டே இருந்தீங்கனாலே ஈஸியாக சுலபமாக உங்களால் இஎம்ஐ கட்ட முடியும்.
ஸோ நீங்கள் உங்களோட வேலையில் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு ஓவர் திங்கிங் பண்ணி அந்த விஷயத்தை வந்து செய்ய முடியாத அளவுக்கு உருவாக்காமல் உங்களோட வேலையை சிறப்பாக செஞ்சுட்டே வந்தீங்கனாலே உங்களால் ஈஸியாக உங்களோட இஎம்ஐ கட்ட முடியும். எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல், எந்த ஒரு குழப்பங்களும் இல்லாமல், கோபங்களும் இல்லாமல் ஈஸியாக அதை செய்ய முடியும். ஸோ அதை வந்து சந்தோஷமாக செய்யுங்க. லோன் வாங்கும்போது எவ்வளோ சந்தோஷம் இருந்துச்சோ அதே அளவுக்கு இஎம்ஐ கட்டும் போதும் இருக்கணும். அப்படி இருந்தால் ஈஸியாக அதை வந்து அடையும், லோன் கட்டி முடிக்க முடியும். ஸோ மொதல் வந்து ஓவர் திங்கிங் பண்ணுறது, அதாவது நெகட்டிவாக ஓவர் திங்கிங் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்களோட வேலை என்னவோ அந்த வேலையை பெஸ்ட்டாக உங்களால் எவ்வளோ கொடுக்க முடியுமோ அந்த பெஸ்ட்டை மட்டும் நீங்கள் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய சக்ஸஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.